எல்லா போனுக்கும் surgery தேவையா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ ஆர்த்தோபெடிக் டிபார்ட்மெண்ட்டே என்ன ஆர்த்தோபெடிக் சர்ஜரி டாக்டரை பார்த்தா எல்லாத்துக்கும் surgery பண்ணிடுவாங்க, அப்படி கிடையாது. ஸோ இந்த நிறைய போன்ஸ்கள் வந்து surgery இல்லாமல் ஹீல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நம்மளுக்கு. ஸோ அந்த பர்டிகுலர் போனுக்கு எப்போ நம்ம surgery பண்ணுவோங்கிற இண்டிகேஷன்ஸ் ரொம்ப கிளியராக இருக்கும். யூஸ்வலாக குழந்தைங்களுக்கு பீடியாட்ரிக் ஃப்ராக்சர்ஸ் அன்லஸ் நமக்கு ஒரு எல்போ ஒரு ஜாயிண்ட் லெவல் இல்லாமல் மீதி ஃப்ராக்சர்ஸ் எல்லாமே நம்ம கட்டு மூலமாக இயற்கையாக 6லேருந்து 12 வாரத்தில் சேர்ந்துடும் நம்மளுக்கு. சில ஃப்ராக்சர்ஸ் வளர்ச்சி பகுதியில் அடிபட்டால் மட்டும்தான் நம்ம வந்து சர்ஜரிஸ் வந்து இண்டிகேட் பண்ணுவோம் நம்மள குழந்தைகளை பொறுத்த வரைக்கும். அடலசன்ட் ஏஜ் குரூப்லையும் டிபெண்ட்ஸ் வந்து maturity of the bone, growth potential இருக்குன்னா ஒரு சின்ன ஆங்குலேஷன் நம்ம அக்செப்ட் பண்ணிக்குவோம். 15-20 டிகிரிஸ் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டா இயற்கையாகவே அது மோல்ட் ஆயிரும். ஸோ எல்லாத்துக்குமே சர்ஜரிஸ்ங்கிறது ஆப்ஷன் கிடையாது. சில ஸ்பெஷல் இண்டிகேஷன்ஸ் இருக்கும், அதை நம்ம இதுக்குள்ள போட்டு கன்ஃபியூஷன், எப்பவுமே ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அது காமனாக தான் இப்போ நம்ம சொல்லக்கூடியது ஒன்று. பட் கிளாவிக்கல் ஃப்ராக்சர்ஸ் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கிளாவிக்கல் ஃப்ராக்சர்ஸ் இயற்கையாக சேரக்கூடிய தன்மை உண்டு. ஃபெலாங்ஸ் ஃப்ராக்சர் விரல்கள் அடிக்கூடியதும் மணிக்கட்டுக்கு மேலே சில டிஸ்டல் ரேடியஸ்ல வயசானவங்களுக்கு ஃப்ராக்சர் ஆகும். அதெல்லாம் இயற்கையாகவே நமக்கு கட்டு மூலமா சரி பண்ணலாம். பாதத்தில் விடக்கூடிய foot fractures, but ankle fractures, knee fracture, ஜாயிண்ட்ல வரக்கூடியதுக்கெல்லாம் நம்ம வந்து பொசிஷன் ரொம்ப நல்ல பொசிஷன்ல இருந்துச்சுன்னா surgery தேவை கிடையாது. இயற்கையாகவே நம்ம கட்டு போட்டா சேர்ந்துக்கணும். ஸோ அந்த ஜாயிண்ட் லெவல் மாறும்போது மட்டும்தான் நம்ம பொசிஷனை கரெக்டாக வச்சாதான் மூவ்மெண்ட்ஸ் வருவதனால நம்ம சர்ஜரிஸ் இண்டிகேட் பண்ணணும் நம்மளுக்கு. ஃபேஷியல் ஃப்ராக்சர்ஸ் நமக்கு விலகாத ஃப்ராக்சர்ஸ்க்கு surgery தேவை கிடையாது. Clavicle, facial fractures, wrist fractures, phalanx fractures, phalanx finger joints, hands, foot, so major போன்ஸ்க்கு கண்டிப்பாக இண்டிகேட்டட் இருக்கு நமக்கு. ஸ்பைன்லேயே வந்து.